அன்புக்குரிய சோதரிகளை நாம் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும் அண்மையில் ஒரு மௌலவி பயான் பண்ணுகிறார் நான் யாரென்று எந்த இடத்திலும் குறித்து சொல்வதில்லை இந்த தவறை சுட்டி காட்ட வேண்டும் வளமையாக ரமலான்ல இந்த பயான் வந்து கொண்டே இருக்கும் இது அல்லாவை அல்லாஹ் காட்டிய விதத்தை விட வேறு விதமாக காட்டுகிற ஒரு நிலை என்பதனால சொல்கிறேன் அல்லா அன்பாளன் அல்லா மன்னிக்க கூடியவன் இப்படி அல்லாஹ் சொல்கிற பொழுது பயான் வளமையா ரமலான் வந்துவிட்டு அந்த பயன் திருப்ப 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 வரும் அதை கேட்டுட்டு அவர் முக்கியமான மௌலவி என்பதனால பல மூளைமார்கள் பண்ணுகிறார்கள் ஆனால் அது லைலத்துல் கட்டப்பட்ட இரவிலும் மன்னிக்கப்படாத நாலு பேர் லைலத்துல் கதர் இரவில் மன்னிக்கப்படாத நாலு பேர் யாரு தாய் தந்தைய நோவினை செய்பவர் மதுபானம் இங்கே குடி மதுபானத்துக்கு அடிமையானவர் அதே மாதிரி குடும்ப உறவை துண்டித்தவர் அதே மாதிரி பிற சகோதரனை தகுதி இல்லாம எந்த காரணமும் தகுந்த பகைத்து கொண்டவர் முதலாவது என்ன மதுபானத்துக்கு அடிமையானவர் இரண்டாவது தாய் தந்தை நோவித்தவர் அதே மாதிரி குடும்ப உறவை துண்டித்தவர் அதே மாதிரி நாலாவது தகுந்த காரணமின்றி தனது சகோதரனை பகைத்துக்கொண்டவர் இந்த செய்திகள் எல்லாத்துக்குமே தனித்தனியா எச்சரிக்க வருது தனித்தனியா எச்சரிக்க வருது பெரிய பாவம் தப்பு கிடையாது ஆனால் இந்த மனிதர்களுக்கு லெயலுத்துல் கதிர் இரவிலும் மன்னிப்பு இல்லை என்று சொல்றது ஆதாரபூர்வமான ஹதீஸா இருந்தா சொல்லலாம் அதுல தப்பு கிடையாது ஆனால் இது இட்டுக்கட்டப்பட்ட பொய் இது குரானுக்கும் ஹதீஸுக்கும் மாற்றமானது இது நாம் இந்த சனது அறிவிப்பாளர் இல்லை இது பொய் என்பதனால தான் நாம் அதை சொல்றோம் இப்ப அல்லாஹ் சொல்றாரு எல்லா பாவத்தையும் மன்னிப்பேன் இவர் சொல்றாரு ரசூல்லா மீது துணிஞ்சு பொய் சொல்றாரு எப்படி இவங்க நாலு பேரை லேலத்துல் கதில கூட அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் எப்படி சொல்ல முடியும் இந்த செய்தி இட்டுக்கட்டப்பட்ட பொய் ஆதாரபூர்வமானது கிடையாது இதை நான் தான் சொல்ல ஒரு ஒரு உதாரணத்துக்கு மேலதிகமா சொல்வதாக இருந்தால் அல்லாமல் அல்வானி ரஹமத்துள்ளாலி அவர்கள் தர்கீப தர்கீப் ஒன்று இருக்கிறது இம்மா முந்திரி ரஹமத்துல ஒரு ஹதீஸ் கிரந்தம் எழுதியிருக்கிறார் அதில் கூடிய லைஃப் தர்கீப் தர்கீபினுடைய ஐநூத்தி தொண்ணூத்தி நாலாவது செய்தியாக பதிவு செய்து இது இட்டு கட்டப்பட்ட செய்தி என்று சொல்லியிருக்கிறார்கள் இப்ப சொல்லுவாங்க அல்பானி சொன்னதுதான் ஏற்றுக்கொள்ளணும் என்று அப்படி அல்ல இது இட்டு கட்டப்பட்ட செய்தி நாம் அறிவிப்பாளர் செய்ய பார்க்கிற பொழுது ஒரு நீங்க சொன்னா நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் உங்களை விட யாராவது ஒரு ஆள் சொல்லியிருக்கிறாரா என்பதுக்கு தான் இதை சொல்றோமே தவிர அல்பானி ரஹமத்துல சொன்ன செய்திகளை கூட நாம் பார்க்கிற பலவீனமான செய்திகள் இருக்கிறது மனிதன் அடிப்படையில் எல்லாத்தையும் தவறு வரும் அன்புக்குரிய சகோதரர்களே நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் அப்படி ஒரு செய்தி கிடையவே கிடையாது அல்லாஹ் எல்லாரையும் மன்னிப்பான் நீ குடிச்சிட்டு வாரியா அல்லா இடத்துல மன்னிப்புகள் உடனே மன்னிப்பான் லெயர் தொழில் காதுல இப்போ உடனே மன்னிப்பான்ல நீ குடிக்கிறியா சரி ரமதானுடைய காலத்துல யாரும் முடி செய்ய போறதில்லை அல்லாஹ் பாதுகாத்தரவளை தவிர சிலர் அப்படி செய்யக்கூடியவும் நினைப்பாங்க சரி மனம் வரைந்துட்டாரு இது இதுப்பட நான் குடிக்க மாட்டேன் என்ன மன்னிச்சிடுயா அல்லாண்டு நீ கேட்டு அடுத்த நொடியில் அல்லாஹ் மன்னிப்பான் அதைத்தான் அல்லாஹ் சொல்றான் நீங்க கேளுங்க நான் மன்னிப்பேன் ஒரு அடியான் ஒரு அடியான் நோம்புல அதிகமா பிரார்த்தனை செய்யணும் குறிப்பா ராமதாவுடைய காலத்தில் அதிகமா பிரார்த்தனை செய்யணும் கேட்டால் அல்ல உடனே மன்னிப்பான் அல்ல என்ன சொல்றான் அல்லவு கடந்து அநியாயம் செஞ்சு என்னுடைய அடியார்களே என்ற நிராசை அடைய வேண்டாம் லயலத்து கதர் இல்ல நீங்க இப்ப கேட்டாலும் இருக்கிற பொழுது லயலித்து கதர் மன்னிக்க மாட்டாராம் அல்லாஹ் மன்னிக்க மாட்டானாம் எப்படி வாய் கூசாம சொல்கிறீர்களே இருந்து சொல்கிறீர்களே அல்ல எப்படி காட்டுகிறீர்கள் பெற்றோர் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் அல்லாஹ் அதாவது பெற்றோர்கள் மன்னிச்சு அல்லாஹ் உடனே மன்னிச்சிருவான்

நிறைய இப்படியான கூட்டங்கள் இருக்கிறது அல்லாவை அஞ்சிக் வேண்டும் இவர்களும் தௌபா செய்ய வேண்டும் இஸ்திபார் செய்ய வேண்டும் நானும் என்னுடைய வார்த்தைகளை பிழைந்தால் நானும் இஸ்வார் செய்ய வேண்டும் தௌபா செய்ய வேண்டும் நாம் அல்லாஹுடைய அதிகாரத்தை ரசூலுடைய அதிகாரத்தை கையில் எடுத்துவிடக்கூடாது அவர்களே ஏனென்றால் தாலா இந்த அடியார்களை மன்னிக்க காத்து கொண்டிருக்கிறான் இந்த அடியார்கள் மீது இரக்கமாக அல்லாஹ் இருப்பதனால்தான் அவனை ஆரம்பத்திலே விஸ்மில்லா என்று ஆரம்பித்தால் அர் ரஹ்மான் அர் ரஹீம் என்று அல்லாஹ் அடையாளப்படுத்துகிறான் خلق الانسان மனிதர்களை படைச்சே என்று சொல்றதுக்கு முன்னாலையே அல்லாஹ்வணை சொல்றான் நான் அளவற்ற அன்பாளன் அல்லாஹ்வுடைய அன்பின்பால் செல்லுங்கள் அல்லாஹ்வுடைய மன்னிப்பின்பால் செல்லுங்கள் என்னுடைய தவறுகள் குற்றம் குறைகளை அல்லாஹ் மன்னிப்பான் எனது பாவங்களை மன்னிப்பான் ஆசைஊட்டுகின்ற வார்த்தைகளை சொல்லி அல்லாஹ்வின் பக்கம் நீங்கள் திரும்பி செல்லுங்கள் பக்கம் மீண்டு செல்லுங்கள் அல்லாஹ் மன்னிக்க கூடியவன் அவன் غفور அவன் غفار அன்புக்குரிய சோதர்களை பாவங்களை விரும்பி மன்னிக்க கூடியவன் அல்லாஹ் பாவங்களை அழிக்கக்கூடியவன் எனவே அந்த ரப்பு எங்களை அழைக்கிறான் அந்த ரப்பை நோக்கி செல்லக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும் இந்த ரமதான் அதற்கான சிறந்த ஒரு பருவ காலம் எனவே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மூச்சும் ஒவ்வொரு நொடியும் இந்த ரமதானிலே பெருமதியானது நாம் அதிகமாக செய்ய வேண்டும் குரானை பொருள் உணர்ந்து ஓத வேண்டும் செய்ய வேண்டும் செய்ய வேண்டும் அல்லாவிடம் கெஞ்சி கதறி மன்றாடி நாம் எமது பாவங்களை முறையிட்டு அல்லாஹ் என்னை மன்னிச்சரி நாம் கெஞ்ச வேண்டும் சிறிய பிள்ளைகள் தனது தந்தையிடம் அல்லது கெஞ்சுவதைப் போன்று அதை விட அல்லாவுக்கு முன்னால் அழ வேண்டும் கண்ணீர் வடிக்க வேண்டும் சில சகோதரர்கள் நினைச்சு கொண்டிருக்காங்க கண்ணீர் வடிக்கிறேன்டா அது குறித்த ஒரு ஜமாத்துக்கு சொந்த உண்டு அப்படி அல்ல நீங்க எந்த கொள்கையில் இருந்தாலும் நாங்க அல்லாவுக்கு முன்னால கண்ணீர் வடிக்கிற பழக்கத்தை உண்டாகி கொள்ளணும் நிறைய பேர் கல் நெஞ்சாயிருச்சு அல்லாஹ் பத்தி உள்ள அந்த அச்சம் அந்த உணர்வு அல்லாஹ் என்ன தண்டிப்பான உணர்வு கூட அப்படி இல்லாமல் போயிருச்சு அல்லாஹ் அன்பாளன் இறக்க முடியவன் அதனால நாங்க செய்யற பாவத்தை எல்லாம் செஞ்சிடணும் அப்படின்னு அர்த்தம் இல்லை யாரா என்னை மன்னிச்சிருந்து கெஞ்சுங்க கதறுங்க அழுங்க அழுகை வரணும் சோதர்களே

அப்படியான ஒரு நிலை நாங்கள் உருவாக்கி கொள்ளவன் சவர்களை அல்லாவோட நெருக்கமான தொடர்பை இந்த இசைப்பாரின் ஊடாக பாவ மன்னிப்பின் ஊடாக நாங்கள் எடுத்துக்கொண்டால் அல்லாஹு தாரா எங்கள் பாவங்கள் குறைகளை எல்லாம் அழித்து விட்டான் என்றால் நாளை மறுமையிலே பாவங்கள் இல்லாத ஒரு நிலையில் அல்லாவை சந்திக்கிற பொழுது அல்லாஹு தாலா சொல்லுவான் நாங்கள் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை என்னுடைய அடியானே நீ சொர்க்கத்துக்கு போ என்று அல்லாஹ் சொல்லுகிற பொழுது எவ்வளவு ஆனந்தமாக இருக்கும் அன்புக்குரிய சவர்களை எங்கள் ரப்பு இரக்கமானவன் அன்பானவன் பாவங்களை மன்னிக்கக்கூடியவன் குற்றங்குறைகளை தவறுகளை மன்னிக்கக்கூடியவன் ஆனால் நாங்கள் ஒரு விடயத்தை நன்றாக பதித்து வைத்துக்கொள்ள வேண்டும் எனது பாவங்கள் அது ஏராளம் அல்லாஹ் மறைச்சு வச்சிருக்கிறான் அதனால நான் பேசுறேன் நீங்களும் தைரியமா வந்து உட்காந்துட்டு இருக்கிறீங்க அல்லாஹ் என்ற பாவத்தை வெளிப்படுத்தினா நாங்கள் யாரும் இங்கே வர மாட்டோம் சொல்லலை எனவே அல்லாஹ் மறைச்சு வச்சிருக்கிறாய் என்பதனால் முரட்டு துணிவோடு அடுத்தவங்களுக்கு ஃபத்துவா கொடுக்க போயிடாதீங்க நீ எல்லாம் பாவி நீ எல்லாம் தொழாதவன் நீ எல்லாம் காஃபிர் நீ எல்லாம் முஷிறி நீ எல்லாம் திருந்தவே மாட்டாய் என்று சொல்லிவிடாதீர்கள் சில பொழுது அல்லாஹ் உங்களைப் பிடித்து அவனை மன்னித்து விடுவான் எனவே அல்லாஹுவை அவருடைய தண்டனை அஞ்சி அல்லாஹவின் பக்கம் மீண்டும் செல்கிற நண்மக்களாக الله الله تعالى نملوري ما كيرلوانا واخر دعوانا ان الحمد لله رب العالمين